வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் குழுக்களுக்கு உதவும் அனுரக அரசு, உதய கம்மன்பில உச்சக்கட்ட சீற்றம். மகிந்தவை வீடு தேடி சென்று சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் பதவி நீக்கம். ரணில் சஜித் கட்சிகள் ஒன்றிணைவது நல்லது, மனோ அணி தெரிவிப்பு. சிக்கலில் ஆளும் தரப்பு, எம்பியின் தந்தை அம்பலமாகும் பெரும் மோசடி. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் பலி. அதிகாலையில் கோர விபத்து, 3 பலி, 4 காயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே உதய கம்மன்பில மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கைதுகள் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தக்காரர்களுக்கான போட்டியாளர்களை அகற்றுவதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம். உண்மையான ஒழிப்பு நடவடிக்கை போதைப்பொருள் விலைகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு, போதைப்பொருள் பற்றாக்குறை மற்றும் அதிகரித்த மருத்துவமனை சேர்க்கை மற்றும் மறுவாழ்வு நிலைய சேர்க்கை போன்ற போதைப்பொருள் தொடர்பான சமூக பிரச்சினைகளில் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுவரை இந்த விளைவுகள் எதுவும் காணப்படவில்லை என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பாதாள உலகத்தை ஒழிப்பதாக அரசாங்கம் கூறிய போதிலும் துப்பாக்கிச் சூடு குறையவில்லை. மேலும் தாம் அறிந்த தகவலின்படி போதைப்பொருள் பற்றாக்குறை இல்லை என்று அதன் விலைகள் நிலையானதாக உள்ளது என்று பிவிதுருகல உறுமய தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார்.
இந்த சந்திப்பு நேற்று புதன்கிழமை தங்காலையுள்ள காட்டு இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது. இதன்போது உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இடையில் இருதரப்பு ஒத்துழைப்பின் பல்வேறு அம்சங்கள் மற்றும் இலங்கையில் அரசியல் முன்னேற்றங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டன என்று உயர்ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது. கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தங்காலை காடன் இல்லத்துக்கு தற்போது வசித்து வருகின்றார். மஹிந்த கொழும்பிலிருந்து வெளியேற முன்னர் சீன தூதுவரை சந்தித்துள்ளார். இவ்வாறு முக்கிய ராஜதந்திரிகள் முன்னாள் ஜனாதிபதிகளை சந்தித்து வரும் நிலையில் இந்திய உயர்ஸ்தானிகரும் மஹிந்தவை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் நேற்றைய தினம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக மல்லாகம் நீதிமன்ற சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் என் பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.
மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் சுபராஜினி ஜெகநாதனுக்கு எதிராக மல்லாகம் நீதி சேவை ஆணைக்குழுவில் சட்டத்தரணிகள் சங்கத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாடு தொடர்பான விசாரணை சமீப காலமாக நடைபெற்று வந்திருந்தது. இந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதி நீதி சேவை ஆணைக்குழுவில் இடம்பெற்ற விசாரணையின் பின்னர் குறித்த நீதவான் அவர்கள் நீதவான் ஒருவருக்குரிய கண்ணியமான நடத்தையை வெளிப்படுத்தி இருக்காத குற்றச்சாட்டுக்கு ஏதுவான சான்றுகள் முற்படுத்தப்பட்டிருந்தமையை தொடர்ந்து குறித்த நீதவான் அவர்கள் தனது பதவி விலக கடிதத்தினை உடனடியாக நீதிச்சேவை ஆணைக்குழுவிடம் கையளித்ததன் அடிப்படையில் குறித்த நீதவான் அவர்கள் நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் 23 பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் சார்பில் மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் மல்லாகம் நீதிமன்றத்தில் காலை வேளை பிரசன்னமாகி பதவி நீக்கம் செய்யப்பட்ட நீதவானின் சமாதான அறை மற்றும் அதில் உள்ள பொருட்களை பொறுப்பேற்று நீதிமன்ற பதிவாளரிடம் கையளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடி கௌரவ மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் புதிய நீதவான் ஒருவர் வெகு விரைவில் நியமிக்கப்படுவார் என சட்டத்தரணிகளுக்கு உத்தரவாதம் வழங்கியிருந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிரணிகள் ஓரணியில் திரண்டால் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் we. Radhakrishnan MP தெரிவித்துள்ளார்.
எதிரணிகள் ஒன்றிணைவதற்குரிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நிச்சயம் அதனை செய்ய வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னெடுக்கும் சிறந்த வேலை திட்டங்களுக்கு ஆதரவளிக்கப்படும். தவறு இழைக்கப்பட்டால் நிச்சயம் அவற்றை எதிர்ப்போம். மக்கள் வாக்களிக்கும் வரை அரசியலில் ஈடுபடும் எண்ணத்துடன் தான் இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தந்தை நில மோசடியில் ஈடுபட்டதாக மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹம்பகா தொகுதி அமைப்பாளருமான வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
குற்றம் சாட்டப்பட்ட நபர் தொடர்பில் ஏற்கனவே பலாங்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறைப்பாடு தொடர்பில் பி அறிக்கை உட்பட போலி ஆவணங்களில் நகல்களும் தன்னிடம் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். குறித்த நபர் ஏற்கனவே விற்ற அல்லது ஆக்கிரமித்துள்ள நிலத்தின் பத்திரத்தை மற்றுமொரு நபருக்கு பத்திரமாக எழுதியதாக அவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு நிலத்துக்கு 2 பத்திரங்களை எழுதுவது நாட்டின் சட்டத்தின் கீழ் பாரிய மோசடியாகும். அவரின் மகனான தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தை நன்கு அறிந்த ஒரு சட்ட நிபுணர் எனவும் வருண ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரின் சொத்து பொறுப்பு அறிக்கையில் அதிக சொத்துக்கள் இல்லை என்றாலும் அவரது தந்தை மோசடி செய்த வருண ராஜபக்ச கூறியுள்ளார். தனது தந்தையின் செயல்களால் தனக்கு ஏதேனும் நன்மை கிடைக்காதா என்பது உட்பட இந்த மோசடி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழையும், ஊவா மாகாணத்தில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகலில் மெல்ஸ்ரீபுர பகுதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் கொல்லப்பட்டுள்ளனர்.
உயிரிழந்தவர்களில் 2 வெளிநாட்டு பிக்குகளும் அடங்குவர். விபத்துக்குள்ளான கேபிள் கார் அந்த நேரத்தில் 13 பிக்குகள் பயணித்தனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் கோகரலை மாவட்ட வைத்தியசாலையிலும் குருநாகல் போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு பிக்குகளின் உடல்கள் கோகரலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்களின் உடல்கள் குருநாகலில் வைக்கப்பட்டுள்ளன. பலர் கடுமையாக காயமடைந்து தற்போது குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல்கள் வெளியிட்டுள்ளனர்.
குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ மீரிகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர்.
லொரி மற்றும் வேன் நேருக்கு நேர் மோதியதால் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் அனுராதபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லொரி ஓட்டுநர் உட்பட 7 பேர் தலாவு மற்றும் அனுராதபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் வேனில் பயணித்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் குழுக்களுக்கு உதவும் அனுரக அரசு உதய கம்மன்பில உச்சக்கட்ட சீற்றம். மகிந்தவை வீடு தேடி சென்று சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் பதவி நீக்கம். ரணில் சஜித் கட்சிகள் ஒன்றிணைவது நல்லது, மனோ அணி தெரிவிப்பு. சிக்கலில் ஆளும் தரப்பு எம்பியின் தந்தை அம்பலமாகும் பெரும் மோசடி. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் பலி. அதிகாலையில் கோர விபத்து, 3 பலி, 4 காயம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்று நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.